வணக்கம். ஊக்கமும் ஆக்கமும் தரும் ஒளிக்கதிர் செய்திகள். செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது ஒளிக்கதிர் செய்திகள். மாதவரம் கிழக்கு மேற்கு பகுதி பாமக நிர்வாகிகள் அவசர ஆலோசனை கூட்டம். மாதவரம் தொகுதி திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட லட்சுமிபுரம் பகுதியில் உள்ள ஏழுமலை நாயக்கர் திருமண மண்டபத்தில் மாதவரம் மேற்கு மற்றும் கிழக்கு பகுதி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் ஜூலை இருபதில் விழுப்புரத்தில் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை வேண்டி ஆர்ப்பாட்டம் நடைபெற இருப்பதை முன்னிட்டு அவசர ஆலோசனை கூட்டம் மாதவரம் மேற்கு பகுதி செயலாளர் ராஜேந்திரன், கிழக்கு பகுதி செயலாளர் பாஸ்கர் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட அமைப்பு செயலாளர் சண்முகம், மாவட்ட துணை செயலாளர் பழனி ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். மாநில செயற்குழு உறுப்பினர் லிங்கமூர்த்தி, மாவட்ட துணைத் தலைவர் மோகன், மாதவரம் மேற்கு பகுதி தலைவர் சந்திரசேகர், மாதவரம் கிழக்கு பகுதி தலைவர் தீனன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில இளைஞர் சங்க நிர்வாகி பொன் கங்காதரன், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் சிவபிரகாசம், மாவட்ட தலைவர் சபாபதி, முன்னாள் மாவட்ட செயலாளர் ஞானப்பிரகாசம் ஆகியோர் கலந்து கொண்டு விழுப்புரத்தில் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை வேண்டி ஆர்ப்பாட்டம் நடைபெற இருப்பதினால் அதற்கு எவ்வாறு ஆயுத்தமாகுவது, அதிக அளவில் உறுப்பினர்கள் சேர்த்தல் உள்ளிட்ட கட்சியின் பல்வேறு பணிகளை செய்வது குறித்து அனைத்து நிலை நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்களிடம் அவசரமாக ஆலோசிக்கப்பட்டு ஒருமனதாக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. பின்னர் கிழக்கு மற்றும் மேற்கு பகுதி நிர்வாகிகளின் பாமக உறுப்பினர்கள் அடையாள அட்டைகளை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து மாற்றுக் கட்சியிலிருந்து இரண்டு நபர் பாமகவில் இணைந்தனர். பின்னர் பாமகவில் இணைந்தவர்களுக்கு சிறப்பு அழைப்பாளர்கள் பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவித்தனர். இக்கூட்டத்திற்கு பொறுப்பாளர்கள் அப்பு கவுண்டர், முனுசாமி, சகோதேவன், பாபு, மோகன்ராஜ், ரகு, ரமேஷ், சபரி, செல்வம், ஆறுமுகம், கோட்டீஸ்வரன், சீனிவாசன், கேசவன், கார்த்திக், தேவராஜ், கனகராஜ் உள்ளிட்ட பாமக அனைத்து நிலை நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். முடிவில் முப்பதாவது வட்ட செயலாளர் கதிரவேல் அனை